தேனி அல்லிநகரம் நகராட்சியில் உள்ள அலுவலக கூட்ட அரங்கில் 20ஆம் தேதி பகல் 11:30 மணி அளவில் சேர்மன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒரு தீர்மானம் தவிர 51 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தேனி அல்லிநகரம் நகராட்சியில் உள்ள அலுவலக கூட்ட அரங்கில் சேர்மன் ரேணுபிரியா பாலமுருகன் தலைமையில் நகர்மன்ற சாதாரண கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஆணையாளர் பார்கவி மற்றும் துணை சேர்மனும் வழக்கறிஞருமான செல்வம் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் 52 கோரிக்கைகள் தீர்மானங்களாக வைக்கப்பட்டு ஒரு தீர்மானம் நிறுத்தி வைக்கப்பட்டது. எஞ்சிய 51 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து கவுன்சிலர்கள் தங்கள் வார்டில் உள்ள குறைகளை எடுத்துக் கூறினர். இதனைத் தொடர்ந்து தேனி அல்லிநகரம் நகராட்சி சார்பில் மேற்கு சந்தையில் கட்டப்பட்டுள்ள கடைகளுக்கு அட்வான்ஸ் தொகை குறைக்கப்பட்டு 2.5 லட்சம் என்றும் மாத வாடகையும் குறைக்கப்பட்டு 3,300 ரூபாயும் என்றும் நிர்ணயிக்கப்பட்டது. விரைவில் இதற்கான ஏலம் அறிவிக்கப்பட்டு அனைத்து கடைகளும் ஏலத்திற்கு விட மன்ற நிர்வாகம் ஒப்புக்கொண்டுள்ளது.